லைவ்ல பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஒர்ஸ்ட் வந்துட்டு சூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பெஸ்ட் வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா Jeffry and Sachana, and worst பாத்தீங்கன்னா மஞ்சரி அண்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராணவ். இது வந்துட்டு எனக்கு ரொம்ப கில்ட்டா இருந்துச்சு. ஏன்னா இவங்களை போய் சூஸ் பண்ணிருக்காங்களா, இவங்களை விட மொக்கையா இருந்தவங்களாம் நிறைய பேர் ஆடாமே இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பத்தி நம்ம Jeffry வந்துட்டு செம்மையா வந்துட்டு பேசியிருந்தார், ரொம்ப உருக்கமா வந்துட்டு பேசியிருந்தாரு. அது நம்ம சாச்சனா வந்துட்டு ரொம்ப ஒரு டிசர்வா வந்துட்டு பேசியிருந்தது வந்து பார்க்க முடிச்சு. என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 20 பேர் பாக்குறாங்க, 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்ன பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஒர்ஸ்ட்ல வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட் ஒர்ஸ்ட்ல வந்துட்டு ராணுவுக்கும் மஞ்சரி கொடுத்தா எனக்கு சுத்தமா அதுல வந்துட்டு ஈடுபாடே இல்லைன்னு தான் சொன்னோம். ஏன்னா அவங்கள விட வந்துட்டு எல்லாருமே உட்காந்து சும்மா இருந்தவங்களாம் வந்துட்டு நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. அவங்களெல்லாம் வந்துட்டு ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வேண்டியது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்கள ஏன்டா கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆளு சொல்லிட்டா ஒரு ஆள் அப்படியே கார்னர் பண்ணிட்டே தான் போவாங்க. எப்பயுமே வந்துட்டு ஒரு ஆள் இப்போ சொல்லிட்டாருன்னா அது வந்துட்டு கார்னர் பண்ணிட்டே தான் போவாங்க. இப்போ கூட Jeffry Sachana வந்துட்டு சொன்னது வந்துட்டு ஸ்டார்டிங் பண்ணதே முத்துக்குமார் தான். முத்துக்குமார் சொல்லவும் எல்லாருமே வந்துட்டு அப்படியே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பாயிண்ட் எடுத்து விட்டாருன்னா வந்து அப்படியே ஒவ்வொரு பாயிண்டா வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு போயிட்டே இருந்துச்சு. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு Jeffry வந்துட்டு ஒண்ணு சொல்றாரு, கேப்டன் அந்த ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோன்னா அந்த ஒரு அந்த பாஸ்போர்ட்ல வந்துட்டு சீல் பண்ணும்போது நெக்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இவங்க யாருன்னா பாத்தீங்கன்னா Sachana வந்துட்டு ஒண்ணு சொல்றாங்க அந்த சீல் கொடுத்தபோது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வந்து ஏன்னா ஃபர்ஸ்ட் வாரம் வந்துட்டு எனக்கு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Sachana சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆள் மனசையும் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொரு ஆள் மனசையும் அப்புறம் அடுத்த வீக் ரெண்டு ஆள் மனசு அப்படி அந்த கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு நான் எல்லாரோட மனசையும் வந்துட்டு நான் பதிஞ்சிருக்கேன், எல்லாரோட மனசையும் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு சம்பாரிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு Sachana வந்துட்டு சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Jeffry சொன்னதான் ரொம்ப ஒரு துயரமாவே இருந்துச்சு. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. Jeffry நீ இப்ப நினைக்கிறியா உனக்கு வெளியில இருக்கடா சப்போர்ட் அதிகமா இருக்குதுடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து Jeffry வந்துட்டு நான் வந்துட்டு உள்ள வரும்போது நான் ஒண்ணு நினைச்சிட்டு வந்தேன், நம்ம 14 வாரம் தான் 14 நாள் தாண்டா இருப்போம், மோஸ்ட்லி 2 வீக் தாண்டா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யோசிச்சுட்டு தான் வந்தேன். ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வீக் ஃப்ரீ நாமினேஷன், அதுக்கப்புறம் நாமினேஷன் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை தான் நான் வெளில போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அதை பார்க்கும்போது அதுக்கப்புறம் வந்துட்டு நான் 55வது நாள் வந்து என்ட்ரி ஆகுறேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது வந்து எனக்கு இங்க இருக்க மக்களுக்கு அப்புறம் இங்க இருக்க ஒவ்வொரு ஆளுங்க ஹவுஸ்மேட்டுக்கு தான் நான் வந்துட்டு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் தான் என்னை வச்சு செதுக்கியிருக்கேன், இது தப்பா சொல்ற ரைட்டா சொல்ற, இங்க நிக்கிறதுக்கே காரணம் நீங்க தான் அண்ட் மக்களும் காரணம். அண்ட் நீங்க வந்து ஒவ்வொன்றா வந்துட்டு எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கீங்க. மோஸ்ட்லி Ranjith சாரா இருக்கட்டும் எல்லாருமே வந்து எனக்கு Jackqulin அக்காவா இருக்கட்டும் எல்லாருமே வந்து எனக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு மோஸ்ட்லி வந்து சத்யாட்ட கூட நான் சொல்லியிருந்தேன், இது மாதிரி வந்துட்டு நான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அந்த இது சீல் வாங்குவேனா என்னன்னு தெரியல, என் பாஸ்போர்ட்ல போக முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். ஆனா அது வந்துட்டு இப்போ வந்துட்டு நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாரு. மேபி வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சீக்வன்ஸ் வந்துட்டு என்ன போகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு கேமரா முன்னாடி அந்த ஒரு சீல் குத்துல வந்து போய் காமிக்கணும். அப்போதைக்கு வந்துட்டு அம்மா நான் உன்னை வந்து பிளைட்ல நான் கண்டிப்பா கூட்டிட்டு போறேன், நான் வெளியில வந்த உடனே வந்துட்டு நம்ம இங்க தான் போறோம், உனக்கு பெரிய சர்ப்ரைஸே வந்துட்டு இந்த ஒரு இதுதான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு ஒரு Jeffry வந்துட்டு அந்த கேமரா முன்னாடி பேசியிருந்தது வந்து செம்ம சூப்பரா தான் இருந்துச்சு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Jeffry சாச்சனால யார் கேப்டனா ஆகணும், அண்ட் மஞ்சரி ராணுவல வந்துட்டு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது உங்களுக்கு ஒரு எப்படி ஒப்பீனியனை பத்தி மறக்காம சொல்லுங்க, பாக்குறேன் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.